வந்து பாத்தீங்கன்னா குருத்தோலை, இளங்கோலை, சாரோலை. இது வந்து யாருக்காவது ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது கூடி வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கு. நம்மகிட்ட கம்மல் இருக்கு. அப்புறம் இதுல டாலர்ஸ் இருக்கு. வணக்கம். நாம சாரோலை குழு அப்படிங்கிற பேர்ல செயல்படுறோம். முதல்ல இந்த சாரோலை குழு அப்படின்னா என்னன்னா, பனை மரத்துல வந்து பாத்தீங்கன்னா குருத்தோலை, இளங்கோலை, சாரோலை, பழுத்த ஓலை, காவோலை அப்படின்ற 5 வகையான ஓலை இருக்கும். அதுல நாம சாரோலைகளை கொண்டு மட்டும்தான் பொருள் பண்றோம். ஏன் சாரோலையை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ குருத்தோலை, இப்ப நீங்க வெளியே பாத்தீங்கன்னா அந்த சாயம் போட்டு அதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் குருத்தோலையில தான் பண்ணுவாங்க. ஏன்னா அது எண்ணெய் நிறமா இருக்கும். அதெல்லாம் சாயம் ஏற்ற முடியல, சாயம்லாம் ஏற்ற முடியாது. அதுக்கு அதையே நம்ம குருத்தோலையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, இந்த மரம் சார்ந்தா நம்ம வாழ்வாதாரம் இருக்கு. அந்த மரத்தினால் நமக்கு நிறைய பயன்கள் இருக்கு. அந்த மரமும் வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. அதை சார்ந்த போது நம்ம மரத்துக்கு தேவைப்படாத கழிச்சு கட்டுற ஓலைகளை மட்டும் தான் பயன்படுத்துவோம். குருத்தை நம்ம அழிக்கும் போது மரமும் பாதிக்கப்படும், வளர்ச்சி தடைப்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்புறம் சாயம் பாத்தீங்கன்னா நீங்க அதை வந்து அவங்க நந்தி கலந்தோ இல்லை ஏதோ சிந்தட்டிக் தான் போடுறாங்க. அப்ப அது வந்து விஷமா, அதுக்கு நம்ம நெகிழியும் பயன்படுத்திட்டு போகலாம். இந்த சாயம் இல்லாத ஒரு தரமான ஒரு இயற்கை சூழ்நிலைக்கு ஏற்ற நம்ம சாரோலைகளை கொண்டு நாம வந்து இந்த மாதிரியான பொருட்களை பண்றோம். இப்ப நம்ம கிட்ட இருக்கிறப்ப இப்ப நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒன்பதரை பெட்டி இருக்கு, மசாலா பெட்டின்னு சொல்லுவோம். இது அதோட சின்ன வடிவம். இது கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கிற மாதிரி 6 அரை கொண்டு பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம பொருட்களை நம்ம ஏதாவது பொருள் அரிசி பருப்பு அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். இது அதுலயும் இன்னும் கொஞ்சம் மாற்றா கொஞ்சம் டிசைனிங்கா பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம பென் ஸ்டாண்டு. இது வந்து யாருக்காவது ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது கூடி வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நம்மகிட்ட கம்மல் இருக்கு. அப்புறம் இதுல டாலர்ஸ் இருக்கு. இல்ல என்ன லெட்டர்ஸ் வேணுமோ அதை நம்ம பண்ணலாம். இல்ல உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அதெல்லாம் நம்மளால பண்ண முடியும். அப்புறம் இந்த மாதிரி கிலுக்கு வகைகள் இருக்கு நிறைய. இந்த மாதிரி நிறைய கிலுக்கு வகைகள் இருக்கு நம்ம கிட்ட. அதுக்கப்புறம் விசிறி இருக்கு. அப்புறம் காப்பு இருக்கு, பிரேஸ்லெட் இருக்கு. இந்த மாதிரியான வகைகள்ல பெட்டிகள் இருக்கு நம்ம கிட்ட. அப்புறம் இந்த மாதிரியான பவுச் இருக்கு நம்ம கிட்ட. ஜிப் வச்சு உள்ள நல்லா தாங்குற அளவுக்கு நல்லா உறுதியா இருக்கும் இதெல்லாம். இது வந்து நம்மளுடைய.